பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் kamal கூட்டணியில் உருவாக்கியுள்ளது இந்தியன் டூ. நீண்ட காலமாகவே தயாரிப்பில் இருக்கும் இப்படத்தின் ஷூட்டிங் எல்லாம் நிறைவடைந்து தற்போது ரிலீஸுக்கு தயாராக உள்ளது. இந்நிலையில் இந்தியன் டூ படத்தின் மிரட்டலான ட்ரெய்லர் தற்போது வெளியாகியுள்ளது. kamal சங்கர் காம்போவில் உருவாக்கியுள்ள இந்தியன் டூ படத்தின் ட்ரெய்லர் வெளியாகி ரசிகர் மத்தியில் அமோக வரவேற்பினை பெற்று வருகிறது. கோலிவுட் சினிமாவில் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ள படைப்பாக இந்தியன் டூ உருவாக்கியுள்ளது. உலக நாயகன் kamal நடித்துள்ள இப்படத்தினை பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கியுள்ளார். பல ஆண்டு காலமாக தயாரிப்பில் இருக்கும் இப்படம் தற்போது ரிலீஸுக்கு தயாராகியுள்ளது. இந்நிலையில் இந்தியன் டூ படத்தின் அட்டகாசமான ட்ரெய்லர் தற்போது வெளியாகி வரவேற்பை பெற்று வருகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு kamal நடிப்பில் வெளியான படம் இந்தியன். இதனையடுத்து பல ஆண்டுகள் கழித்து இதன் இரண்டாம் பாகத்தின் kamal சங்கர் காம்போ மீண்டும் இணைந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இப்படத்தின் ஷூட்டிங் துவங்கப்பட்ட நிலையில் படப்பிடிப்பு தளத்தில் விபத்து, கொரோனா உள்ளிட்ட காரணங்களால் இந்தியன் டூ படம் கிடப்பில் போடப்பட்டது. இதனால் மீண்டும் படம் துவங்கப்படுமா என்பதே கேள்விக்குறியானது. இந்நிலையில் அண்மையில் இந்தியன் டூ படத்தின் ஆடியோ லான்ச் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த நிலையில் தற்போது மிரட்டலான ட்ரெய்லர் வெளியிடப்பட்டுள்ளது. சங்கர் ஸ்டைலில் பிரம்மாண்டமாகவும் kamal பல கெட்டப்களில் கலக்கும் விதமாகவும் ட்ரெய்லர் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் பல இடங்களில் கதை பயணிப்பதை போன்றும் இந்தியன் டூ உருவாக்கியுள்ளது. இந்த முன்னோட்ட காட்சியிலேயே கன்ஃபார்ம் ஆகியுள்ளது. இந்தியன் படத்தின் தொடர்ச்சியாகவே இரண்டாம் பாகம் உருவாக்கியுள்ளது. ட்ரெய்லரிலே கன்ஃபார்ம் ஆகியுள்ளது. இது இரண்டாவது சுதந்திர போர். காந்தி வழியில நீங்க, நேதாஜி வழியில நான் என kamal பேசும் டைலாக் ட்ரெய்லரின் ஹைலைட்டாக அமைந்துள்ளது. அத்துடன் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என பிக் பாஸ் வசனத்தை தனது ஸ்டைலில் பேசி மாஸ் காட்டியுள்ளார் kamal. மேலும் பல கெட்டப்களிலும் ட்ரெய்லரில் மிரட்டல் சம்பவம் செய்துள்ளார் ஆண்டவர். kamal நடிப்பில் கடைசியாக வெளியான vikram படம் முரட்டு ஹிட் அடித்தது. இதனையடுத்து தற்போது இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆக இருக்கிறது. இதில் கமலுடன் எஸ் ஜே suriya, காஜல் அகர்வால், சித்தார்த், சமுத்திரக்கனி, ரகுல் பிரீத்தி சிங், பிரியா பவானி சங்கர் உள்ளிட்ட பலர் இணைந்து நடித்துள்ளனர். ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை கிளப்பியுள்ள இந்தியன் டூ வரும் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி பிரம்மாண்டமாக ரிலீஸாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியன் டூ ட்ரெய்லரில் உலக நாயகன் கமல்ஹாசனை பார்த்து ரசிகர்கள் அசந்து போயிருக்கிறார்கள். அதே சமயம் சிஸ்டம் சரியில்லை என சித்தார்த் பேசியதை பார்த்தவர்கள் இது அவர் டயலாக்ல என கேள்வி எழுப்பியுள்ளனர். ட்ரெய்லரை பார்த்த உலக நாயகன் ரசிகர்களால் சும்மா இருக்க முடியவில்லை. ஆண்டவர் மாசாக இருக்கிறார், பிளாக் பஸ்டர் தான், பாக்ஸ் ஆபீஸில் எத்தனை சாதனையை முறியடிக்க போகுதோ, கூஸ்பம் மொமெண்ட்ஸாக உள்ளது. படப்பிடிப்பு துவங்கி பல ஆண்டுகள் கழித்து வருகிறது என நினைத்தால் இந்தியன் தாத்தா வேற லெவலில் லேட்டஸ்டாக இருக்கிறார். கமல்ஹாசனின் கெரியரில் அதிகம் வசூல் செய்த படமாக இந்தியன் டூ இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்கிறார்கள். சிஸ்டம் சரியில்லை, சரி பண்ணணும்னு வாய்க்கிழிய பேசுவோம், ஆனால் அதை சரி செய்யறதுக்கு ஒரு துரும்ப கூட கிள்ளி போடுறது இல்லை என சித்தார்த் வசனம் பேசியிருக்கிறார். சிஸ்டம் சரியில்லை என்பது அவர் வசனமாச்சு, இதை பார்த்தா அவர் கோச்சுக்க மாட்டாரா என சமூக வலைதளவாசிகள் கேட்கிறார்கள். ட்ரெய்லரின் முடிவில் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என பிக் பாஸ் வசனத்தை பேசியிருக்கிறார் கமல்ஹாசன். ட்ரெய்லரை பார்த்த பிறகு படத்தை உடனே பார்க்கும் ஆவல் பலருக்கும் ஏற்பட்டிருக்கிறது.
சரியான நேரம் பார்த்துதான் ட்ரெய்லரை வெளியிட்டுள்ளனர். இந்தியன் தாத்தாவை வேட்டை நாய் என்று கூறியிருக்கிறார்கள். நிஜத்திலும் இப்படியொருவர் வந்து ஊழல் செய்பவர்களை வேட்டையாடினால் நன்றாக இருக்கும். ஆனால் இது சினிமாவில் மட்டும்தான் நடக்கும் போன்று என்கிறார்கள் ரசிகர்கள். ட்ரெய்லரில் விவேக்கை பார்த்த ரசிகர்கள் எமோஷனல் ஆக்கிவிட்டார்கள். விவேக்கின் காட்சியை அப்படியே வைத்திருப்பதற்கு சங்கருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். இது இரண்டாவது சுதந்திர போர். காந்தி வழியில நீங்க, நேதாஜி வழியில நான் என kamal பேசும் வசனம் அனைவரையும் கவர்ந்துவிட்டது.